இவ்வாறு கிழக்கு மாகாணத்திலே விகாரைகளை கட்டுவதற்கு அமைச்சர்களை கூப்பிட்டு கல்நாட்டு விழாவிலே கலந்து கொண்டு விட்டு இன்று வவுனியாக்கு சென்று குருந்தூர் மலையில் உள்ள விகாரைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார். இதுதான் சாணக்கியனுடைய கேவலங்கட்ட அரசியல். தொடர்ச்சியாக நீங்கள் ஊடக சந்திப்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் கௌரவ டக்ளஸ் தேவானந்தாவை பற்றி அவதூறாக பேசி வருகிறீர்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்து அதை பூசி சிறிய சிறிய திருத்த வேலைகளை செய்து ஐம்பது லட்சம் ரூபாயை வீணடித்திருக்கின்றார். அதில் இப்போ ஒரு பேனர் அடித்திருக்கிறார்கள், வாடகைக்கு வழங்கப்படும் என்று. இண்டோரியம் ஸ்டேடியம் என்று சொல்லி முப்பத்தாறு லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கின்றார். அங்கும் வெறும் தூண் மட்டும்தான் எழுப்பப்பட்டிருக்கின்றது. அப்ப இதெல்லாம் யாரு பார்வையிட்டு இந்த நிதிகளை பூர்த்தி செய்யப்பட்டதாக நிதி வழங்கியது?
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வாராந்த ஊடக மாநாட்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மாவ மாவட்ட பொறுப்பாளர் சிவானந்தா தோழர் அவர்களும் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளராகிய அந்தனசில் ராஜ்குமாரும் மற்றும் அம்பாறை ஒருங்கிணைப்பாளராகிய ஆனந்தனும் இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கான காரணம், தமிழரசு கட்சியானது மக்களின் வரிப்பணத்திலே அரசியல் செய்கின்ற ஒரு கேவலமான நிலைக்கு வந்திருக்கின்றது. இன்று அவசர அவசரமாக கைப்பற்றப்பட்ட பிரதேச சபைகள் அத்தனையிலும் பிரதேச சபை தவிசாளர்கள் மக்களுடைய வரிப்பணத்திலே அரசியல் செய்கிறார்கள். அண்மையிலே களுவாஞ்சிக்குடியிலே ஊடக வாயிலாக நாங்கள் பார்த்தபோது ஒரு பிரதேச சபை தமிழரசு கட்சியினுடைய பிரதேச சபை தவிசாளர் சொல்கிறார், இது என்னுடைய பணம், இது என்னுடைய ரோட், என்னுடைய சபை என்று சொல்லி. இது அவருடைய சபைக்கு அவருடைய முப்பாட்டனுடைய சொத்து அல்ல, மக்களின் வரிப்பணம். இந்த வீதி நீங்கள் திறப்பு விழாக்கு செல்லும் போது வாகனத்தில் செல்கின்றீர்கள். இந்த வாகனத்துக்கான டீசலையும் மக்களினுடைய வரிப்பணத்தில் தான் நீங்கள் டீசல் அடித்து அந்த வீதி திறப்பு விழாக்கு செல்வீர்கள் செல்கிறீர்கள் என்பதனை பிரதேச சப தவிசாளர்கள் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்று அவசர அவசரமாக கைப்பற்றப்பட்ட பிரதேச சபை சபைகளில் உள்ள தவிசாளர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களும் பாரிய மோசடியிலே ஈடுபட்டவர்கள் தான் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு எதிரான விசாரணை ஒன்றை ஜனாதிபதி கௌரவ தோழர் டக் தோழர் அனுரகுமார திசாநாயக்கா மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையாய் கேட்டுக்கொள்வதோடு, இன்றைய காலகட்டத்திலே உங்களுக்கு தெரியும், நெழுவல் மலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு பன்சாலை அமைக்கப்பட்டு ரன்மல் விகாரை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிரான் பிரதேச சபைக்கு உட்பட்ட நெழுவல் மலை என்கின்ற இடத்திலே ரன்மல் விகாரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமைக்கப்பட்டு இன்று சிறப்பான ஒரு விகாரையாக, பெரிய விகாரையாக செயற்பட்டிருக்கின்ற காலகட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமைக்கப்பட்ட விகாரைக்கு எந்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கண்டனம் தெரிவிக்கவில்லை. இன்று ராசமாணிக்கன் ராசபுத்திரன் அவர்கள் வவுனியாக்கு சென்று குருந்தூர் விகாரையை பற்றி கதைத்து கொண்டிருக்கின்றார். அத்தோடு இவர் தேசிய அமைப்பாளராக, பட்டிருப்பு தொகுதியின் தேசிய அமைப்பாளராக, sri lanka சுதந்திர கட்சியின் அமைப்பாளராக இருந்தபோது சின்னவத்தையிலே இருக்கிற விகாரையிலே அடிக்கல் நாட்டு விழாவுக்காக பிரதம அதிதியாக அழை அழைத்திருந்தார். பிரம பிரதம அதிதியாக அழைத்தவர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய இவர்களை அழைத்து விகாரைக்கு கல் வைத்திருக்கின்றார். இவ்வாறு கிழக்கு மாகாணத்திலே விகாரைகளை கட்டுவதற்கு அமைச்சர்களை கூப்பிட்டு கல்லுகளை கல் நாட்டு விழாவிலே கலந்து கொண்டு விட்டு இன்று வவுனியாக்கு சென்று குருந்தூர் மலையில் உள்ள விகாரைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார். இதுதான் சாணக்கியனுடைய கேவலங்கட்ட அரசியல். அவர் தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்திலே உள்ள பிரச்சனைகளை பார்க்காமல் வட மாகாணத்துக்கு சென்று வட மாகாணத்திலே உள்ள பிரச்சனைகளை அவர் பார்க்கின்றார். வடமாகாண மக்கள் அவர்களை தேர்வு செய்யவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் தான் அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அடுத்ததாக வடகிழக்குக்கான நெடு நெடுஞ்சாலைகளை அமைப்பதற்காக அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இங்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், மங்கிக்கட்டிலே ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலமாக சிறிய பாலம் உடைந்து கிடக்கின்றது. இதை இன்னும் புனரமைக்கவில்லை, இந்த பாலம் போடுபடவில்லை. இதனால் அந்த மக்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகின்றார்கள். அந்த மக்களானது பாலம் மங்கிக்கட்டு பாலம் மட்டும்தான் பிரதான போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, பேருந்துகள் நடைபெற்றிருக்கின்றது. மீதி அவர்கள் அங்காலே தோணியிலும் பாதைகளிலும் தான் செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. இவ்வாறு மட்டக்களப்பு மாவட்டத்திலே நிறைய சிறிய சிறிய பாலங்கள் அமைக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்ற போது இவர் அங்கு சென்று வடகிழக்குக்கான அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கின்றார். இதற்கு யார் பணம் வழங்குவது? இது இந்த காலத்தில் நடக்கப் போகும் திட்டங்கள் அல்ல. அதுகளை விட்டுவிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அத்தியாவசிய தேவையாகிய இந்த மங்கிக்கட்டு பாலங்கள், இப்படியான பாலங்களை நீங்கள் புனரமைக்கிறதுக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்க வேண்டும். அதோடு நீங்கள் சின்னவத்தை விகாரை அமைக்கும் போது ரஞ்சித் சியாம்பலப்பிட்டியை அழைத்து சுமரரத்தின அம்பிலிப்பிட்டிய சுமரரத்தின தேரரோடின் ஆசீர்வாதத்தின் தான் நீங்கள் அந்த விகாரையை நீங்கள் கட்டுவதற்கு அடிக்கல்லை நாட்டினீர்கள். அப்படிப்பட்ட காலங்களிலே நீங்கள் விகாரைகளை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழாவுகளை செய்துவிட்டு இன்று நீங்கள் குருந்தூர் மலையை பற்றி பேசுவது வெட்கக்கேடான ஒரு விஷயம். ஆதலால் நீங்கள் இந்த வாயினால் வடை சுடுவதும் வேலைகளை விட்டுவிட்டு மக்களுக்கான பிரதிநிதி என்ற பிரதிநிதித்துவத்தோடு நீங்கள் மக்களுக்கான சேவைகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் என்ன தேவை இருக்கின்றது என்பதை உணர்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் நீங்கள் சரியான சேவைகளை செய்ய வேண்டும். அத்தோடு தொடர்ச்சியாக நீங்கள் ஊடக சந்திப்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் கௌரவ டக்ளஸ் தேவானந்தாவை பற்றி அவதூறாக பேசி வருகிறீர்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. மட்டக்களப்பு கடற்பரப்பிலே கல்லடி என்னும் இடத்திலே மிதக்கும் கொட்டல் ஒன்றை அமைப்பதற்காக அப்போதைய கடத்தொழில் அமைச்சராக இருந்த எங்கள் செயலாளர் நாயகம் கௌரவ டக்ளஸ் தேவானந்தாவிடம் நீங்கள் அனுமதி கேட்டிருந்தீர்கள். அதை அவர் மீனவருக்கு அதனால் பாதிப்பு ஏற்படும் என்று அந்த அனுமதியை அவர் மறுத்திருந்தார். அதன் காரணமாகத்தான் இன்று நீங்கள் டக்ளஸ் தேவானந்தாவை, எங்களுடைய கௌரவ செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை ஊடகங்களிலே நீங்கள் விமர்சிக்கிறீர்கள். உங்களுக்கு அன்று மிதக்கும் மிதக்கும் கொட்டலை அமைப்பதற்கு அவர் அனுமதி தந்திருந்தால் இன்று நீங்கள் அவரை விமர்சித்திருக்க மாட்டீர்கள். நாங்கள் இப்போதைய ஜனாதிபதியை தோழர் அனுரகுமார திசாநாயக்காவிடம் வினயமாய் கேட்டுக்கொள்வது யாதெனில், கடந்த காலங்களிலே மோசடியிலே ஈடுபட்டவர்கள் கிழக்கு மாகாணத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சொத்து குவிப்பு பட்டியலிலே இருபத்தொரு பேரிலே ராசமாணிக்கம் சாணக்கியனுடைய பேரும் இடம்பெற்றிருக்கின்றது. அதனால் நானும் அவருக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருக்கின்றேன். வழங்கப்பட்ட நிதியில் மோசடி என்று சொல்லி அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கல்லாறு கோட்டை கல்லாறிலே ஒரு பாழடைந்த கட்டடம் ஒன்றுக்கு ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்து அதை பூசி சிறிய சிறிய திருத்த வேலைகளை செய்து ஐம்பது லட்சம் ரூபாயை வீணடித்திருக்கின்றார். இப்போதும் அது முடிவுறாத நிலையிலே இருக்கின்றது. அதில் இப்போ ஒரு பேனர் அடித்திருக்கிறார்கள், வாடகைக்கு வழங்கப்படும் என்று. அதற்கு கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, வேலி இல்லை, எதுவும் இல்லை. அதே போன்று கோட்டக்கல்லாறு இருக்கிற ஸ்கூலுக்கு இண்டோரியம் ஸ்டேடியம் என்று சொல்லி முப்பத்தாறு லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கின்றார். அங்கும் வெறும் தூண் மட்டும்தான் எழுப்பப்பட்டிருக்கின்றது. அப்ப இதெல்லாம் யார் பார்வையிட்டு இந்த நிதிகளை பூர்த்தி செய்யப்பட்டதாக நிதி வழங்கியது? ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு வழங்கப்பட்ட நானூறு மில்லியனிலே நூறு மில்லியனும் உண்மையான அபிவிருத்திக்காக பயன்படுத்தப்படவும் இல்லை, அது உண்மையான வேலை திட்டங்களுக்காக வழங்கப்படவும் இல்லை. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு இப்போது கௌரவ அனுரகுமார திசாநாயக்காவை புகழ்கின்றார் சாணக்கியன் அவர்கள். எதற்காக என்று எங்களுக்கு தெரியவில்லை. கடந்த காலங்களிலே போட்ட டீல்கள் போன்று இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் உங்களோட டீல்கள் எதுவும் செல்லுபடியாகாது, அவர்கள் கட்டாயமாக உங்களுக்கான விசாரணையை மேற்கொள்வார் என்று நாங்களும் நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.